வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுபோக நெல் அறுவடை அதிகரிப்பு, வாக்குச்சீட்டை படம் பிடித்து வெளியிட தடை. கனடாவில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா கட்டுப்பாடு. தேர்தல் கடமைகளுக்காக நியமன கடிதங்களை பெற்ற உத்தியோகத்தர்கள் பணிக்கு சமூகம் அளிக்க வேண்டும். இந்திய பங்களாதேஷ் டெஸ்ட் போட்டியை தடை செய்ய கோரி போராட்டம். இனி விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான சிறுபோக நெல் அறுவடையில் எதிர்பார்த்த இலக்கை எட்டியுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு சிறுபோக நெல் அறுவடை 2.6 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது. கடந்த சிறுபோகத்தின் போது 2 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்ய பதிவு செய்யப்பட்டிருந்ததாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த பெரும்போகத்தில் 3.2 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வருடம் மொத்த நெல் அறுவடை 5.8 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதுடன் உற்பத்தி செய்யக்கூடிய அரிசியின் அளவு 3 மில்லியன் மெட்ரிக் டன் ஆகும் என விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்தியதன் பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். அவ்வாறான செயல்கள் சட்டவிரோதம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாக்கை செலுத்தியதன் பின்னர் தாம் வாக்களித்த வேட்பாளரின் பெயரை வாக்களிப்பு நிலையத்திற்கு வெளியில் வந்து கூறுவது தேர்தல் சட்டத்திற்கு முரணானதாகும். எனவே குறித்த விடயங்கள் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கு எண்ணும் மையங்களில் தவிர்க்கப்பட வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நிலையத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் அல்லது போதைப்பொருள் பாவனையுடன் வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்வது சட்டவிரோதமானது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் கடமைகளுக்காக நியமன கடிதங்களை பெற்ற அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் பணிகளுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் தினத்தன்று குறித்த நியமன கடிதங்களை மாற்றுவதும் ரத்து செய்வதும் தண்டனைக்குரிய குற்றம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெறாத வாக்காளர் உரிய அஞ்சல் அலுவலகங்களில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். தேவைப்படும் பட்சத்தில் தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வாக்காளர் அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் ஒரு பகுதியாக வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கும் ஸ்டூடெண்ட் விசா படிப்பு அனுமதிகளின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இதனை அறிவித்துள்ளார். இதற்கமைய இவ்வாண்டு வெளிநாட்டு மாணவர்களுக்கு 35% குறைவான அனுமதி வழங்க உள்ளது. அடுத்த ஆண்டு அந்த எண்ணிக்கையை மேலும் 10% குறையும் என கனடா பிரதமர் ட்ரூடோ அறிவித்துள்ளார். இந்தியா ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த குழந்தையொன்று 18 மணி நேரத்துக்கு பின்னர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நிருகுஜர் என்ற 2.5 வயது பெண் குழந்தை ஒன்று மூடப்படாத ஆழ்துணை கிணற்றுக்குள் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது தவறி விழுந்தது. இதன்போது சுமார் 35 அடி ஆழத்தில் குழந்தை சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து மீட்பு குழுவினரினால் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் 18 மணி நேர போராட்டத்திற்கு பின் குழந்தையை பத்திரமாக மீட்டுள்ளனர். குழந்தையின் உடல்நிலை மோசமாக உள்ளதால் தற்போது சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி 6 விக்கெட்டுகள் இழப்புக்கு 339 ஓட்டங்களை பெற்றது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா சார்பில் அஸ்வின் 102 ஓட்டங்களுடன் ஜடேஜா 86 ஓட்டங்களுடனும் களத்தில் உள்ளனர். இதேவேளை இந்திய பங்களாதேஷ் இடையான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை தடை செய்ய வலியுறுத்தி இந்திய அமைப்பினர் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வங்காளதேசில் இந்து மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வரும் நிலையில் அந்நாட்டு வீரர்களை அனுமதிப்பதா என அவர்கள் இதன்போது கோஷம் எழுப்பினார். போட்டியை தடை செய்ய கோரி கடிதத்தை தமிழ்நாட்டு கிரிக்கெட் சங்க துணை செயலாளர் பாபா பெற்றுக்கொண்டாலும் போராட்டம் நடைபெற்ற இடத்திலிருந்து போராட்ட குழுவினர் கலைய மறுத்தனர். இதனை அடுத்து போராட்டம் நடத்திய இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பந்தப்பட்ட உட்பட 15 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. Indian Premier League IPL season 18க்கான ஏலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 3வது அல்லது 4வது வாரத்தில் நடத்தப்படும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை BCCI தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஏலம் துபாயில் நடந்ததைப் போலவே இந்த முறையும் வெளிநாடுகளில் ஏலம் நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வளைகுடா நகரமான கட்டார் அல்லது அபுதாபியில் நடத்தப்படலாம் என தெரிய வந்துள்ளது. அண்மை காலமாக கிரிக்கெட் உள்ளிட்ட விளையாட்டுகளில் அதிக முதலீடுகளை செய்து வரும் சவுதி அரேபியாவும் ஏலத்தில் நடத்த ஆர்வமுள்ளதாக கூறப்படுகிறது. வீரர்களை தக்க வைப்பது விதிகள் இந்த மாத இறுதியில் அறிவிக்கப்படலாம். அதாவது ஏலத்திற்கான திட்டத்தை செய்ய அணிக்கு 2 மாதங்கள் இருக்கும். அணிகள் தங்களது தக்கவைப்பை அறிவிப்பதற்கான காலக்கெடு நவம்பர் 15ஆம் தேதியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.